என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 9th மேக்ஸில் இருக்க பயிற்சி 3.1 இருக்க அஞ்சாவது கணக்கு தான் பார்க்க போகிறோம். கீழ்காணும் பல்லுறுப்பு கோவையை கூட்டி வரும் பல்லுறுப்பு கோவையின் படியை காண்க. ஃபஸ்ட்டு சம் தான் பார்க்க போகிறோம். இப்படி ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபஸ்ட் வந்து எடுத்து எழுதிக்கணும். P of x is equal to 6x² minus 7x plus 2. இப்போ இது பார்க்கணும். அப்போ வந்து இதில் வந்து 6x³ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இது இப்படி எழுதக்கூடாது. எப்படி எழுதணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து 0x³, அடுத்தது 6x², வரிசை எழுதணும் 3 2 1, 7x plus 2. எதுவும் இல்லாத டேர்மாக இருந்தால் இதே மாதிரி 0 போட்டுக்கணும். அடுத்தது q of x is equal to 6x³. அடுத்தது இந்த டேர்ம் இல்லை, அப்போ அதுக்கு பதிலாக plus 0x² minus 7x plus 17. என்ன பண்ண போகிறோம்னா கூட்ட போகிறோம். Is equal to P of x plus q of x is equal to இது ரெண்டையும் கூட்ட போகிறோம். 6x³ plus 6x² minus 14x plus 17. இதான் ஆன்சர். அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா பல்லுறுப்பு கோவையின் படியை காண்க. அதை வந்து எடுத்து எழுதிக்கணும். பல்லுறுப்பு கோவையின் படி, கோவையின் படி is equal to உள்ளதுலேயே பவர் அதிகமாக இருக்குது எதுனா 3, அப்போது 3. இதான் ஆன்சர்.